என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மக்கள் அன்றாட வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கருத்தாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இன்றைய வேக வாழ்வில், இன்றைய நவநாகரிக வாழ்வில் திருக்குறள் கருத்துக்கள் மிக நல்ல பாதையை காட்டும். அதற்காகவே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய புறங்கூறாமை அதிகாரத்தில் மூன்றாம் குறள். குறள் என்னவென்றால், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கம் தரும். இதன் பொருள் என்னவென்றால், காணாத போது ஒருவனை பற்றி பேசி காணும் போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதை காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வை தரும். கதையை பார்ப்போம். கனகராஜ் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். கனகராஜ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அதாவது சிவராஜ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனி மேலாளர் ஆவார். 35 வருடம் சர்வீஸ். அந்த கால சிவில் இன்ஜினியரிங் பட்டதாரி. முதலாளி சிவராஜ் தந்தை காலத்திலிருந்தே அந்த கம்பெனியில் வேலையில் உள்ளார். இவரால் கம்பெனி வளர்ச்சி ஓகோதான். ஆனால் இவர் வளர்ச்சி தந்தை தந்த பரம்பரை வீட்டில் குடியிருப்பு, கம்பெனி மேனேஜர் என்ற மனைவி தனம் தாராள வாழ்வு வாழ இவரும் சேர்ந்து அனுபவிக்க, பெற்ற மகன்கள் சுரேஷ், குகேஷ் பொறியியல் பட்டதாரிகள் ஆகி திருமணம் செய்து கொண்டு செலவுகள் தான் வைத்தார்கள். கற்ற அளவு சம்பாதிக்க தெரியவில்லை அவர்களுக்கு. பெரியவன் சுரேஷ் தற்காலிக வேலையில் உள்ளார். குகேஷ் வேலை பற்றி சிந்தனையே இல்லாத ஜாலி பேர்வழியாக உள்ளார். முதலாளி சிவராஜின் மனைவி முத்தரசி. முத்தரசி மகன் முத்துமேல் அதிக பாசமுள்ளவர். சிவில் இன்ஜினியரிங் படித்த முத்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஈடுபட சொல்லி முத்தரசி கனகராஜிடம் கேட்க கனகராஜ் அதை செயல்படுத்தி வந்தார். கனகராஜ் உதவி மேலாளராக மயில்சாமி உள்ளார். சிவில் இன்ஜினியரிங் பட்டதாரி அவர். மயில்சாமி தற்போதைய தொழில்நுட்பத்தில் யோசனைகள் சொல்வது சிவராஜுக்கு பிடித்துவிட்டது. வயதான தன்னை ரிட்டையர் செய்துவிட்டால் என்ன செய்வது என்று கனகராஜ் இதனால் பயந்தார். குடும்ப சூழல் அவரை பயமுறுத்தியது. ஆனால் கனகராஜ் இதையெல்லாம் சிந்தனை செய்து மயில்சாமி செயல்பாடுகள் யோசனைகள் ஏற்காமலும் அவற்றை பற்றி பல தவறான அபிப்பிராயங்களையும் சிவராஜிடம் சொல்லி வந்தார். சிவராஜிடம் ஒரு பிரச்சனை என்றால் என்னவென்றால், பழகியவர்களிடம் அதிக நம்பிக்கை வைப்பார். ஆனால் அவரால் நஷ்டம் கஷ்டம் என்றால் மன்னிக்காமல் தான் நஷ்டமடைந்தாலும் சரி என்று வெளியே அனுப்பிவிடுவார். சிவராஜ் மகன் முத்து ஜனகராஜ் மகன் குகேஷ் போல ஜாலி பெருவழி. அம்மா முத்தரிசி வற்புறுத்தியதால் அக்கறை இல்லாமல் வேலை செய்து வந்தார். பல சமயம் கனகராஜிடம் மயில்சாமியை அனுப்பி பார்த்துக் கொள்ளுங்கள் என்று முத்து சொல்லிவிடுவார். அதுதான் கனகராஜுக்கு பிடிக்காதே. முத்து செய்யும் வேலையில் உள்ள குளறுபடிகளை தனக்கு தெரிந்தவரை சரி செய்து வந்தார். அத்துடன் சிவராஜ் முத்தரிசி மனம் மகிழ முத்துவின் செயல்பாடுகள் பிரமாதம் அப்டேட் என சொல்லி வந்தார். முன்பு பந்தாவாக வாழ்ந்த வாழ்வின் விளைவாக மதுவுடன் நண்பர்களுடன் வாரம் ஒரு முறை அனுபவித்தார். அந்த மாதம் மூத்த மகன் சுரேஷ் கம்பெனியில் ஆட்குறைப்பு காரணமாக வெளியேற்றப்பட்டான். அவரது மனைவி மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சேர்ந்தார். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் அவசர சூழலால் மன உளைச்சல் அதிகமடைந்தார். முத்து மேற்பார்வை பார்த்து வரும் அரசு கல்லூரி ஸ்டேடியம் வேலையில் குறைகள் கண்டு அதனை இடித்து கட்ட அரசு அதிகாரிகள் கட்டளையிட பிரச்சனை பெரிதாகியது. அந்த வாரம் மது அருந்தும் போது நண்பன் வாசுவிடம் மது அருந்துவிட்டு தான் வேலையில் படும் சிரமங்கள் மயில்சாமி முத்துசாமி விஷயத்தில் சுயநலத்திற்காக பொய்யாக கூறி சிவராஜிடம் பொய்யாக நடந்து கொள்வது குடும்ப கஷ்டம் கூறி புலம்பினார். அதை தற்செயலாக கேட்ட சிவராஜின் நண்பர் குமரன் சிவராஜிடம் நடந்தவற்றெல்லாம் சொல்லிவிட்டார். அரசு கல்லூரி ஸ்டேடியம் இடிக்கப்பட கம்பெனிக்கு பத்திரிகைகள் மூலம் பெரிய கெட்ட பெயர் வந்தது. இதையெல்லாம் பார்த்து சிவராஜ் கனகராஜ் செயல்களை கண்டித்து வேலை நீக்கம் செய்தார். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் 35 லட்சம் பணமும் பழைய கடன்கள், மருத்துவமனை செலவு, குடும்ப உறுப்பினர் வெட்டி பந்தா செலவு என இரும்பு புற்றில் போட்ட சர்க்கரை போல மறைந்து விட்டது. கனகராஜ் வாழ்க்கை கணக்கு தப்பாகி உயிருடன் வாழும் உயிரற்ற உடல் போல் ஆனது. அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. நம் வாழ்வில் சாமர்த்தியம் என்று நாம் பலவற்றை எண்ணிக்கொள்கிறோம். உண்மைதான், கற்ற கலைகளை நன்கு பயன்படுத்துவது ஒரு சாமர்த்தியம்தான். அதன் மூலம் வெற்றிகள் கொண்டு வருவது ஒரு சாமர்த்தியம்தான். ஆனால் வாழ்வில் செயல்பாடுகளில் சாமர்த்தியம் காட்டும் நாம் நம் எண்ணங்களில் சாமர்த்தியமும் காட்டி வருகிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. ஒருவரை பற்றி நாம் பிறரிடம் மாற்று கருத்து கூறி அதனால் நாம் பயன்பெறும் சூழ்நிலை தற்போது அதிகமாக உள்ளது. அது எதிர்காலத்தில் நம்மை பாதிக்கும், நாம் குறை சொன்னவர் வாழ்க்கையும் பாதிக்க வாய்ப்புகள் உண்டு என்பதை உணராமல் பலரும் இதை செய்து வருகிறார்கள். இது சமுதாய வாழ்வில் ஒரு முக்கியமானதாக உள்ளதை வள்ளுவர் உணர்ந்துள்ளார். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்களில் நாம் பிறவற்றை திருத்தி கூறும்போது காலங்கள் நம்மளுடைய தவறான செயல்பாடுகளை காட்டிக் கொடுக்கும் சூழ்நிலை நிச்சயமாக வருகிறது. அந்த சமயங்களில் நாம் பாடுபட்ட பலன்களும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதையெல்லாம் விடுத்து நம் சாமர்த்தியத்தில் நாம் செய்யும் செயலிலும் ஆகட்டும், நாம் எண்ணும் எண்ணங்களில் ஆகட்டும், பிறரிடம் பழகுவதில் ஆகட்டும், நாம் நேரடியாக வாழ்வை எண்ணி வாழ்ந்தால் எப்பொழுதும் வெற்றிதான். இந்த வெற்றியை மற்றவர் பின்பற்றுவார். இது வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று என்று வள்ளுவர் நினைத்து இக்கருத்தினை இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். வேறு ஒரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் கருத்தும் கதையும் யாவும் கற்பனை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. மனங்கவர் முருகனர்களால் மேலும் தமிழ் வளர்ந்து அவரும் நன்கு வாழ்ந்திட கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.